எப்படி பேசுறதுன்னு தெரியலையே, கோவப்படுவாரே. மாமா, மாமா,
எனக்கு யார்கிட்டயும் பேசுறதுக்கே பிடிக்கல. இங்க இருந்து முதல்ல போயிடு.
மாமா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களே.
அதான் நீ அன்னைக்கு பேசின எல்லாத்தையும் நான் நல்லாவே என் காது குளிர கேட்டேனே, இதுக்கு மேல வேற என்ன கேட்கணும்? அன்னைக்கு அந்த சபையில உட்கார்ந்து எல்லார் முன்னாடியும் என் மூக்கு அறுத்துட்டீல்ல. சின்ன வயசுல இருந்து சரோ எனக்கு தான், சரோ எனக்கு தான் நான் கனவு கண்டுகிட்டே இருந்தது எல்லாம் பொய்யாயிருச்சுல்ல. என்னைய பார்த்தா உங்க எல்லாத்துக்கும் பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இனிமே நான் யாரையும் எதுக்கும் எப்பயுமே நம்ப தயாராவே இல்லை.
மாமா, நான் அதெல்லாம் வேணும்னே சொல்லல. உங்களுக்கே தெரியும்ல, ஒரு சூழ்நிலையோட கட்டாயம்தான் அதெல்லாம்.
என்ன பெரிய கட்டாயம், என்ன பெரிய சூழ்நிலை? அதுக்கு உங்க அப்பாவும் என் பொண்ணு சரோவை நான் மாணிக்க மாப்பிள்ளைக்கு கட்டித்தரேன்னு அந்த அம்மாவுக்கு உறுதி கொடுத்துட்டாரே. நீயும் ஒரு வார்த்தையாவது எனக்காக பேசுவேன்னு நானும் பார்த்தேன். ஆனா நீ பேசவே இல்லையே. என்னால இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாதுப்பா, நான் போஸ் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ உறுதியா சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? உங்களுக்கெல்லாம் என்னைய பார்த்தா இலக்காரமா இருக்கு என்ன? நான் ஒரு காட்டான் முரட்டு பையன், எல்லாரு கூடயும் அடிதடின்னு போவேன், தண்ணி சிகரெட்டுன்னு இருப்பேன். அதனால என்னைய வேணாம்னு நினைச்சிட்டேன். அந்த ஐடி மாப்பிள்ளையும் நைட்டி மாப்பிள்ளையும் தானே உனக்கு சரியா வருது, அதனால தானே நீ அவங்களுக்கு ஓகே சொல்லிட்ட.
உங்களை பத்தி நான் எப்பயுமே இப்படியெல்லாம் யோசிச்சது கூட கிடையாது மாமா. ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்க மேல எனக்கு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயமே கிடையாது. முதல்ல உங்களை அப்பா கல்யாணம் பண்ணிக்க சொன்னாரு, அதனால தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். மற்றபடி நீங்க விருப்பப்பட்ட மாதிரியெல்லாம் எனக்கு உங்க மேல தனிப்பட்ட அபிப்பிராயம்னு எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் மாமா அந்த மாணிக்கமும். அந்த மாணிக்கம் எனக்கு யாரு என்ன எவருன்னே தெரியாது. அப்பா சொன்னாரு, அதனால நானும் சம்மதிச்சேன், அவ்வளவுதான்.
ஓ, அப்போ உங்க அப்பா யார கை காமிச்சாலும் நீ கல்யாணம் பண்ணிக்குவியா? என்ன சாப்பிட சொன்னாலும் நீ சாப்பிட்டுருவியா? என்னால உன்ன மாதிரி மனசை ஈஸியா மாத்திக்கவே முடியாது.
நீங்கன்னு இல்லை, மாணிக்கம்னு இல்லை, எங்க அப்பா வேலைக்கே போகாத ஒரு ஆளை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா கூட நான் தாராளமாக பண்ணிப்பேன் மாமா. எங்க அப்பாவுக்கு நான் ஒரு நல்ல பொண்ணுன்னு நிரூபிப்பேன்.
உன்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு இந்த தூண் இருக்கு பாரு, இதுல முட்டிக்கிட்டு சாவலாம்.
சரோ, என்னப்பா பண்ற? சும்மாதான் தானோ. சரி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி நேற்று பொண்ணு பார்க்க வந்தாங்க, ஆனால் கடைசியாக என்னைய பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா, இதில் என் தப்பு எதுவுமே இல்லை.
என்ன தனம், நான் என்ன மூணாவது மனுஷியா? நீ இதெல்லாம் சொல்லணுமா எனக்கு? உன் மனசு எனக்கு புரியாதா? அவங்க பொண்ணு பார்க்க தான் வந்தாங்க. கடைசியில் மொத பொண்ணு மொத பையன் அப்படின்றதுனால வேணான்ட்டு போயிட்டாங்க. இதுக்கு நீ என்னப்பா பண்ணுவ?
இல்லை, நான் குண்டா இருக்கேன்ட்டு வேணான்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்களோ என்னமோ தெரியலையே.
தனோ, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ ஏன் என் மனசை போட்டு குழப்பிக்கிற? மொத பொண்ணு மொத பையன் வேணான்ட்டு தான் அவங்க சொல்லிட்டு போனாங்க. இது எல்லாருக்குமே தெரியும்ல. நீ ஏன் என் மனசுக்குள்ள எதையும் நினைச்சிட்டு இருக்க?
மாமாவும் சின்ன வயசுலேருந்தே ஓ மேலே தான் பிரியமாக இருந்தார். இப்போ திடீர்னு போஸுக்கு தான் தான் அப்படின்னு சொன்னால் அவரால் எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லு? அதை நினச்சாதான்ப்பா எனக்கே கஷ்டமாக இருக்கு.
ஏ தனோ, அவரு எனக்கு மட்டும் மாமா இல்லை, நம்ம 5 பேருக்கும் தாய் மாமா அவர் தான். அவர் யாரையாவது ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் விருப்பப்பட்டாரு. நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உன் மேலே பிரியப்படாமல் போயிடுவாரா? உனக்கும் அவருக்கு கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்கள் 2 பேருக்கும் கண்டிப்பாக ஒத்து வரும்பா. நீ எதை பற்றியும் கவலைப்படாத. மாமாவுக்கு ஒன்று பிடிக்காம போகுமா சொல்லு?
சரி, நான் கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏ சரோ அக்கா, கொசு எப்படி புடுங்குது பாரு. இங்க எதுக்கு தேவையில்லாம நிக்கிறோம்? வாங்க கீழே போலாம்.
லீலாக்கா, கீழே இப்பதான்க்கா கரண்ட் போச்சு. மேலே வந்ததும் நல்லதுதான்.
கரண்ட் போயிருச்சா?
ஏண்டி கரண்ட் போயிருச்சான்னு இழுக்கிறவ?
இந்த கரண்ட்டுக்காரனோட பெரிய எம்சியா போச்சுமா. எலெக்ஷன் வந்தது வந்துச்சு, கரண்ட்டை டெய்லி ஒரு 2 மணி நேரம் அமர்த்திடுறானுங்க இவனுங்க. இல்லை திருப்பி கரண்ட்டை போடும்போது பிக் பாஸ் முடிஞ்சே போயிடும்.
அச்சச்சோ, ஆமா, இந்த பிக் பாஸ்ல இன்னைக்கு விஜே பாரு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுக்கா.
ஆமா, எனக்கும் பசிக்குது. வாங்க கீழே போய் எல்லாரும் இருட்டுக்குள்ளேயாவது உட்காந்து சாப்பிட்டுடலாம்.
ஏ லீலா, அப்பா இன்னும் வரல. வெளியே போனவரை எங்கன்னு காணோம். அவர் வந்தா தானே நம்ம சாப்பிட முடியும். சேர்ந்து உட்காந்து தானேப்பா சாப்பிடுவோம். கொஞ்சம் பொறுத்துக்கோ.
அட போக்கா, நீ வேற. நான் பொறுத்துக்குவேன் எவ்வளோ நேரம்னாலும். ஆனா என் வயிறு பொறுத்துக்குமா? என்ன சங்கதி இங்க ஓடுது? வந்துட்டீங்களாப்பா? ரொம்ப நல்லதா போச்சு. வாங்க எல்லாரும் கீழே போய் உட்காந்து சாப்பிடலாம்.
ஆமாப்பா, பசி வயித்த கிள்ளுது.
கீழே தான் கரண்ட் இல்லையேம்மா.
அப்பா, ஒரு ஐடியா. நிலாச்சோறு சாப்பிடுவோமாப்பா? உருண்டை பிடிச்சு கொடுக்குறீங்களா? முன்னாடி நம்ம அப்படிதானே சாப்பிடுவோம். இப்பதான் கொஞ்ச நாளா மறந்து போயிட்டோம். ஆசையா இருக்குப்பா.
என் பிள்ளைங்க கேட்டு நான் வேணான்னு சொல்லுவேனாம்மா? கீழே போய் இல்லை வேணாம், நம்ம மேலேயே உட்காந்து நிலா சோத்தை நிலாலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இங்கேயே சாப்பிடுவோம்.
என்னப்பா, அக்காவை கட்டி கொடுக்க போறீங்கன்னு ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா?
ஏ வாங்கடி, கீழே போய் தட்டு எடுத்துட்டு வரலாம்.
ஆ வாங்கம்மா சாப்பிடலாம்.
அப்பா, ஊட்டி விட போறீங்களா?
கையை காட்டுங்க எல்லாரும். கடைசி பொண்ணுக்கு தான் முதல்ல, அடுத்தது நம்ம விஜிக்கு, அடுத்து நம்ம லீலா குட்டிக்கு, அடுத்து யாருக்கு கொடுக்கலாம்? அடுத்து என் மூத்த பிள்ளை தனத்துக்கு.
அப்பா, சரோக்காவை விட்டுட்டீங்க பாருங்க.
இப்போ சரோவுக்கு என் பிள்ளைக்கு நானே ஊட்டி விடுறேம்மா.
கொடுங்கப்பா. என்னப்பா, உங்களுக்கு எங்களெல்லாம் விட சரோக்காவை தான் ரொம்ப பிடிக்குமா? எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீங்க எனக்கு தான் ஊட்டி விடணும் சொல்லிட்டேன்.
உனக்கு ஊட்டி விடாம வேற யாருக்குமா ஊட்டி விட போறேன் பவானி?
சரி.
என்னம்மா இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, காஃபி குடிக்கலான்ட்டு வந்தோம்.
சரிம்மா, நான் ஒரு வேலையா சென்னை வர போயிட்டு வந்துடுறேன்.
ஏப்பா என்னாச்சு?
மாப்பிள்ளை வீட்டுக்காப்பா?
ஆமாம்மா, நிச்சயதார்த்த தேதியை குறிச்சிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இப்பவே என்னப்பா அவசரம்?
இல்லம்மா, அவங்க பொண்ணு பார்த்துட்டு அப்படியே பேசாம இருக்காங்க கிணத்துல போட்ட கல்லு மாதிரி. அடுத்து என்ன பண்ணணும்னு நம்ம தானம்மா கேட்டாகணும். அவங்க பேசாம இருக்காங்கன்னு நம்மளும் பேசாம இருக்க முடியுமா? நான் போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேம்மா.
சரிப்பா. Monica, my dear Monica, love you Monica, கிச்சு கிச்சுமா பத்து கிச்சுமா.
அம்மா.
யாரு?
அம்மா, அன்னைக்கு என் பொண்ணு சரோவை மாணிக்கத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு போனீங்களே.
அடடே, வாங்க வாங்க, நீங்களா? வாங்க வாங்க. எம்மாடி ராஜா, ராஜா வெளியே வாமா. ம், வாங்க உட்காருங்க, காப்பிய எடுத்துக்கிட்டு வாரேன்.
<laughs> இருக்கட்டும்மா, பரவாயில்ல, தண்ணி கொடுங்க போதும்.
என்ன கிழவி, நம்மளே இவர்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சுதான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா இவர் சொல்லாம கொள்ளாம வீடு வரைக்கும் வந்திருக்காரே, எல்லாத்தையும் பாக்குறாரு பாரு. என்ன ஆக போகுதோ தெரியலையே. சரி சரி, சீக்கிரம் போய் நீ காப்பி தண்ணி கொண்டு வா. என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா கூட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இவரை வரவிடாம தடுத்திருக்கலாம். திடுதுப்புன்னு வந்து நிக்கிறாரே மனுஷன்.
என்னது இது இப்படி கவுச்சி நாத்தமா நாறுது? மீன் முள்ளெல்லாம் தின்னுட்டு கோழி எலும்பெல்லாம் தின்னுட்டு இங்கனக்குள்ளேயே போட்டு வச்சிருக்காங்க. வீட்டு வாசல்ல இப்படியா குப்பையா கிடக்கும்? இந்த வீட்டை பார்த்தா என் பொண்ணு வந்து இங்கே சந்தோஷமா வாழுவாளான்னு தோணுதே. சைக்கிள் டயரெல்லாம் தூக்கி வாசப்படிக்கு மேலே போட்டு வச்சிருக்கானுங்களே. வாசல்லையே ஒரு சொறி நாய் வேற கிடக்கு. இது மட்டும் கடிச்சிச்சு அவ்வளவுதான், ரேபீஸு நிச்சயம். முதல்ல இதை நாய் வண்டியில புடிச்சு கொடுக்கணும்.
வாங்க வாங்க.
இது
அது என்னோட செல்ல நாய் தான், அது உங்களை ஒன்றும் பண்ணிராது. இங்க நான் வச்சிருக்கேன் காப்பிய, குடிங்க.
அம்மா, நிச்சயதார்த்தத்தை பத்தி.
என்னது?
இல்லம்மா, நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசிட்டு போகலான்னு வந்தேன். அன்னைக்கு வந்து பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனீங்க. மேற்படி எதையுமே நம்ம கலந்து பேசிக்கலையே, அதனால தான் வந்தேம்மா.
நிச்சயத்துக்கு நாளெல்லாம் பார்த்து வச்சுட்டேன். வர்ற வெள்ளிக்கிழமைக்கு நிச்சயத்தை பண்ணிக்கிருவோம்.
அப்படியா? சரிம்மா, சந்தோஷம். எப்படி எங்கன வச்சுக்கலாம்?
ஆ, நீங்களே சொல்லுங்க எங்க வச்சுக்கலாம்னு.
உங்க சௌரியப்படி எங்கேனாலும் எனக்கு சம்மதம் தாம்மா.
இப்படி பொத்தாம் பொதுவா சொல்லிட்டா தப்பிச்சிடலான்னு பாக்குறீங்களா?
நாளை பின்ன வந்து நீ இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு சொல்லிட மாட்டீங்கல்ல? இப்போ என்னன்னு சொல்லுங்க. ஏ ராஜா, அவர் தான் உங்க சம்மதப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன திருப்பி திருப்பி கேட்குற? ஆட நீ கொஞ்சம் சும்மா கிட கிளவி. இவங்கெல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க. நாளை பின்ன நம்ம தலையில வந்து தான் எல்லாம் விடியும். சொல்லுங்க, எங்கன வச்சுக்கிறலாம்னு. ஒரு நல்ல பெரிய ஹாலா பிடிக்கட்டுமா?
நீங்க என்ன பண்ணாலும் எங்களுக்கு சம்மதம் தாம்மா. இல்ல உங்க வீட்லயோ எங்க வீட்லயோ சுருக்கமா பண்ணிக்கிறலாம்னு சொன்னாலும் சம்மதம் தாம்மா.
ஓஹோ, நிச்சயத்துக்கு நாங்க மஹால்லாம் பிடிக்க மாட்டோம், அவ்வளோ வசதி இல்லைன்னு எங்களை குத்தி காட்டுறீங்களா?
அது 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 வந்து அப்படிலாம் இல்லை சம்மந்தியம்மா. நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு சம்மதம் தான்னு நான் சொன்னேம்மா. வேற எதையும் நான் நினைக்கலம்மா. சாதா ஹால் என்னம்மா, நீங்க ஏசி ஹால் பிடிச்சாலும் பிடிப்பீங்கம்மா. உங்க சௌரியத்துக்கு எதுனாலும் சரிதாம்மா.
ஏசி ஹாலா? இதுதான் சாக்குன்னு எங்க தலையில உட்காந்து மிளகா அரைக்க பாக்குறீங்களா? மிளகா? இன்னும் உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வாழவே வரல, அதுக்குள்ளேயும் கல்யாணத்துக்கு முன்னாலேயே நீங்க இவ்வளவு செலவை ஏத்தி விடுறீங்கன்னா நாளை பின்ன உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வாழ வந்துட்டாலும் இந்த குடும்பம் நல்லா விளங்கிரும் விளங்கி.